السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. قال النبي صلى الله عليه وسلم: كل مسكر خمر وكل مسكر حرام، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய பெரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஐந்தாவது அத்தியாயத்தின் தொண்ணூறாவது திருவசனத்தை யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்கிற திருவசனத்தின் மூலம் ஒட்டுமொத்தமாக போதைப் பொருளை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஹராமாக கூறிய திருவசனம் இது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் மதீனாவில் உள்ள மக்கள் அதிகமாக போதைப் பொருளுக்கு உட்பட்டவர்களாக, அதிகமாக சாராயங்கள் அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீட்டெடுத்து ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முற்றிலுமாக அதை ஹராம் என்று அறிவித்த இந்த ஆயத் இறங்கிய சந்தர்ப்பத்தில் தான் மதீனாவுடைய எல்லா தெருக்களிலும் மது ஆறாக ஓடியதை வரலாறு குறிக்கிறது. ஒரு விஷயத்தை அல்லாஹும் ரசூலும் ஹராமாக்கி விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் அந்த ஹராமான பொருளை தன்னுடன் வைத்துக் கொள்வதற்கு, அந்த ஹராமான பொருள் குறித்து யோசிப்பதற்கு, அந்த ஹராமான பொருளுடைய மதிப்பு சந்தையின் பிரகாரம் இவ்வளவு ஆயிற்றே, இவ்வளவு மதிப்புள்ள சொத்தாயிற்றே என்கிற எந்த யோசனையும் இல்லாமல் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடிக்காத ஒன்றென்றால் அது குப்பைக்கு சமம் என்று பேரல் பேரலாக இருந்த சாராயங்களை வீதிகளில் கொட்டி நாங்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் என்பதை மதீனாவாசிகள் உலகத்துக்கு உணர்த்திய நேரம் இந்த ஆயத்தினுடைய சந்தர்ப்பம், இந்த ஆயத் இறங்கிய நேரம். ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியை ஐநா சபை போதைப் பொருள் ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வருகிறது. வெறுமனே மது மட்டுமே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது போன்ற ஒரு நிலைக்கு இன்றைய சமுதாய இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மது எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களிடமிருந்து ஒதுங்கி இருந்ததோ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்று ஹராமான மது எது, ஹலாலான மது எது என்று பட்டிமன்றம் நடத்தும் அளவுக்கு இன்றைய இளைஞர்களுடைய வாழ்வில் ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதாவது ஒரு நேரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மது பரிமாறப்பட்டு வருகிறது. அதே குறிப்பாக வசதி படைத்த பிள்ளைகளுடைய வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போயிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய சந்தோஷங்களை கொண்டாடுகிற போது, அவர்களுடைய சந்தோஷங்களை அனுபவிக்கிற போது, அந்த சந்தோஷங்களை அனுபவிப்பதற்குண்டான ஒரு வழியாக மது பயன்படுத்தப்படுகிறது. ஒரு காலத்தில் மது மட்டுமே மோசமானது என்கிற நிலை இருந்த நிலை மாறி இப்போது வாயில் வராதவைகள் எல்லாம் கஞ்சா, ஹெராயின், நபின், பிரவுன் சுகர், அது என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. என்னவெல்லாமோ என்னெல்லாமோ பேர்ல என்னவே என்னென்ன பெயர்கள் இல்லாமோ இவைகள் நம்முடைய இளைஞர்களுடைய கைகளில் தவழ்கிறது. அவர்களுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக மாறி போயிருக்கிறது. நவுதுபில்லா. அதிலும் குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இடத்தில் சர்வசாதாரணமாக சிறுவர்கள் என்று சொல்லப்படுகிற ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனிடத்தில் கூட இவைகள் தெரிந்தோ தெரியாமலோ நட்பின் மூலமாகவோ உறவுகளின் மூலமாகவோ எப்படியோ தொற்றி இருக்கிறது. மிக மோசமாக ஒதுக்கப்பட்டிருந்த காலங்கள் மாறி போய் சர்வசாதாரணமாக இதில் என்ன தப்பு இருக்கிறது என்று நினைக்கும் அளவுக்கு எங்கோ யாரோ எப்படியோ அல்ல, நம்முடைய சமூகத்தில் நம்முடைய சமுதாயத்தில் இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு மத்தியில் இது ஒரு அங்கமாக மாறி போயிருக்கு. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இஜாஉ பி ஷாரிபில் கம்ரு யௌமல் கியாமா முஸப்பிதன் வஜ்ஹா. நாளை மறுமையில் மதுவினுடைய பழக்கம் உள்ளவன் முகம் கருத்தவனாக, சில பேர் பொலிவுக்கென்றே சில மதுகளை குடிப்பதாக தெரிகிறது. பொலிவு முகத்துல நல்ல ஃப்ரெஷ்னஸ் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியே அதுக்கு அதுக்குண்டான சில மதுக்கள் இருக்கிறது, அதை குடிச்சா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க, வெள்ளையாயிடுவாங்க என்பதற்கெல்லாம் நாளை மறுமையில் முகம் கருப்பதற்கு அது காரணமாகும். அது மட்டுமல்ல, முஸ்லிகத்தன் ஐநாகும், அவர்களுடைய கண்கள் எல்லாம் வெளியில் வந்து தொங்கிய நிலையில் அவர்கள் எழுப்ப- எழுப்பப்படுவார்கள். முன்தலிஅன் லிசானுஹு அலா சத்ரிஹி, அவர்களுடைய நாவுகள், அவர்களுடைய நாக்கு அவருடைய நெஞ்சின் மீது தொங்கும் அளவுக்கு வெளியில் நீட்டப்பட்டிருக்கும். முகங்கள் கருத்தவர்களாக, கண்கள் வெளியில் தொங்கிய நிலையில், நாக்குகள் எல்லாம் வெளியில் தள்ளப்பட்டு நெஞ்சு வரை மார்பு வரை தொங்கிய நிலையில் இந்த பழக்கம் உள்ளவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். எஸ்தக்பீருஹு குல்லமன் யராஹு மின் நத்னி ராஇஹத்திஹி. வெறும் மது குடிக்கும் போது ஏற்படுகிற துர்நாற்றம் மட்டும் மட்டுமல்ல, நாளை மறுமையில் எழுப்பப்படுகிற போது இதைவிட மோசமான துர்நாற்றத்தோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அந்த துர்நாற்றத்தின் காரணமாக அவர்கள் பக்கத்தில் கூட யாரும் செல்வதற்கு துணிய மாட்டார்கள். இவர்களை கண்டிக்கும் விதத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற வார்த்தை, லா துஸல்லிமு அலா சுர்பத்தில் ஹம்ர். யார் மதுவினுடைய பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சலாம் கூட சொல்ல வேண்டாம். யாருக்கு சலாம் சொல்ல மாட்டோம்? காஃபிருக்கு சலாம் சொல்லக்கூடாது. வேறு யாராக இருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவனா இருந்தா, எப்படிப்பட்டவனா இருந்தாலும், பாவியாவே இருந்தாலும், முஸ்லிமா இருந்தா சலாம் சொல்லணும் என்று சொல்லி தந்த மார்க்கம், எப்படியாவது உங்களுக்குள் உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லுங்க, அதனால்தான் உங்களுடைய அன்பு புதுப்பிக்கப்படும் என்று சொல்லி தந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு இந்த போதை பழக்கங்கள் இருக்குமோ அவர்களை பார்த்து இப்படி எச்சரிக்கிறது, லா துஸல்லிமு அலா ஷர்பத்தில் ஹம்ர், மது பழக்கம் உள்ளவர்களுக்கு சலாம் கூட சொல்லாதீர்கள். வைதா தஉதூஹும் இதா மரிது, அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் போய் நோய் நலம் விசாரிக்க கூட செய்யாதீர்கள், நலம் விசாரிக்காதீர்கள். வலா துஸல்லு அலைஹிம் இதா மாத்து. இன்னும் ஒரு எச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய ஜனாசாவுக்கு கூட செல்லாதீர்கள். இதனுடைய பொருள் மது குடிச்சா அவங்களுக்கு ஜனாசா தொழுகைக்கு கூடாது என்பதல்ல. ஃபர்ல கிஃபாயா, ஜனாசா தொழுகை என்பது ஃபர்ல கிஃபாயா. ஃபர்ல கிஃபாயானா யாராவது ஒரு சிலராவது தொழுகைக்கு கொண்டு போய் அடைக்கணும், அதான் அதுக்கு பொருள். எல்லாருமே நிக்கணும்னு தேவையில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் வெறுப்பை காட்டுங்கள் அவர்கள் மீது. போதை பழக்கம் உள்ளவர்கள் மீது நீங்கள் வெறுப்பை காட்டுங்கள். அந்த சந்தர்ப்பத்தில், அந்த நேரத்தில் அவர்கள் மீது உண்டான வெறுப்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். கஅபினுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அலா அன் அஷ்ரிபு கத்ஹம் மின் நார் அஹப்பு இலைய மின் அன் அஷ்ரிப கத்ஹம் மின் ஹம்ர். ஒரு கிளாஸ் மது குடிப்பதை விட ஒரு கிளாஸ் நெருப்பை குடிப்பது எனக்கு லேஸ். அதை கூட பேசாம அள்ளி வாயில கொட்டிக்குவேன். அதை விட கொடூரமானது, அதை விட மோசமானது இவைகள். மது மட்டுமல்ல, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, குல்லு முஸ்கரின் ஹம்ருன், எதுவெல்லாம் போதை ஏற்படுத்துமோ அவை அனைத்தும் மதுபானம் தான். குல்லு முஸ்கரின் ஹராம், எதுவெல்லாம் போதையை தருகிறதோ அவை அனைத்தும் ஹராம் என்றார்கள். முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி மூணாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. மா அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், எது அதிகம் குடித்தால் போதை தருகிறதோ அதில் கொஞ்சம் குடித்தாலும் ஹராமே. அது வேற, கொஞ்சமா குடிச்சா பரவாயில்ல, ஜாஸ்தியா குடிக்கூடாது. எது கொஞ்சம் அதிகம் குடித்தால் ஹராமாகுமோ, போதை தருமோ, அதை கொஞ்சமாக குடித்தாலும் அது போதையை தான் தரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதையெல்லாம் தாண்டி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை குத்பா பிரசங்கம் செய்கிற போது ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்கிறார்கள். யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல் ஹம்ர், மனிதர்களே நீங்கள் மதுபானத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், போதையை தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா உம்முல் ஹபாயிஸ், எல்லா கெட்டவைகளுக்கும் எல்லா மோசமான தீமைகளுக்கும் தலையாயது, எல்லாத்துக்கும் தாய் இந்த போதைதான். சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை ஸல்லல்லாஹு சொன்ன ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு பெரும் ஆபித், ஒரு பெரிய வணக்கசாலி, அவர் ஒவ்வொரு நேரமும் வணக்கத்துக்கு வணக்கசாலியாக போகும்போது ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணுடைய அழகில் மயங்குகிறார். அந்த பெண் அவரை சும்மா யதார்த்தமாக அழைப்பது போல அழைத்து வீட்டுக்குள் கதவை சாத்திக் கொள்கிறாள். சாத்தின பின்னாடி அவள் சொல்கிற வார்த்தை, உனக்கு மூணு சாய்ஸ், மூணு சாய்ஸ். ஒண்ணு, என்னோடு தவறாக நடக்கணும், அல்லது என்கிட்ட இருக்கக்கூடிய குழந்தையை கொல்லணும், அல்லது ஒரு கிளாஸ் மது அருந்தணும். மூணு சாய்ஸ், மூணுல ஏதாவது ஒண்ணு. இந்த மூணையும் செய்ய மாட்டேன்னு நீ சொன்னா நான் இப்பவே கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் கூப்பிடுவேன், இவர் என்னை கெடுத்துட்டான்னு சொல்லுவேன், இவர் என்கிட்ட தவறாக நடந்துட்டான்னு சொல்லுவேன், உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று அந்த பெண் சொல்றா. இவர் மாட்டிக்கிட்டார். உடனே அந்த பெண்ணிடத்தில் தவறாக நடக்கணும், நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அந்த பெரும் பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு ஒதுக்கிட்டார். நான் உன்னோட தவறாக நடக்க மாட்டேன். அல்ல அந்த குழந்தையை கொல்லணும், இல்ல ஒரு உயிரை கொல்றது பெரும்பாவம், உயிரை நான் கொல்ல மாட்டேன். சரி, மூணாவது சாய்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் மது குடிக்கணும். சரி, இதுதானே, வாய் அள்ளி ஊத்திட்டு வெளியே போயிடுறேன், முடிஞ்சு போயிருந்தவ.
இந்த ரெண்டும் தவிர்க்க முடியாது, பெரும்பாவத்துல மாட்டிக்குவேன். இது அந்த அளவுக்கு பெரும்பாவம் கிடையாது. இப்ப அப்படித்தான் நம்ம எல்லாம் பேசிக்கிறது, அந்த அளவுக்கு பெருசா ஒண்ணும் இதுல தப்பு கிடையாது, கொஞ்சமா பிரச்சனை இல்லை. இது அந்த அளவுக்கு பெரிய பாவம் கிடையாது. இது வாயில ஊத்துனா கொஞ்ச நேரம் படுத்து கிடந்துட்டோம், கொஞ்ச நேரம் மயக்கத்தில் இருந்தோம், அப்புறம் தெளிவு வந்து நம்ம மறுபடியும் மனுஷனா மாறிடுவோம் என்ன நினைக்கிறார். கொஞ்சம் குடிச்சார், குடிச்ச பின்னால் இன்னும் கொஞ்சம் ஊத்த சொன்னார், இன்னும் கொஞ்சம் ஊத்த சொன்னார், இன்னும் கொஞ்சம் ஊத்த சொன்னார். போதை தலைக்கேறிச்சு. தலைக்கு ஏறின பிறகு அந்த பெண்ணோடு தவறாக நடந்தார். அந்த பெண்ணோடு தவறாக இருந்ததை குழந்தைக்கு பார்த்துருச்சு. எங்கே இந்த குழந்தையின் மூலமாக வெளியில தெரிஞ்சிடுமோன்னு குழந்தையும் கொண்டுட்டார். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த நிகழ்வை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லி காட்டிட்டு சொல்றாங்க, ஃபைன்னஹா உம்முல் ஹபாயிஸ், எனவே ஃபஜித்தனிபூஹா, எனவே இந்த போதையில் இருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், போதை மோசமானது. இதை விட ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லா யஜ்தமிஉல் ஈமான் வல் ஹம்ர் ஃபீ கல்பி, ஒரு இதயத்தில் ஒரு கல்பில் போதையும் ஈமானும் ஒண்ணு சேராது. என்னைக்கு ஒரு கல்புல ஒரு உள்ளத்துல போதை உள் வருமோ, ஒரு உடம்புக்குள்ள போதை வருமோ, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈமான் வெளியில போக ஆரம்பிச்சிடும், ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு கட்டத்தில் இந்த போதையினுடைய உச்சத்தை நெருங்க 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 அவனிடமிருந்து ஈமான் சுத்தமாக இல்லாம இதையே தப்பில்லைன்னு உணரக்கூடியவன் இனி ஒவ்வொன்றையும் எதையும் தவறில்லை என்கிற நிலைமைக்கு அவன் வந்துருவான். எனவே மோசமானவனாக மாறுவான் என்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான தப்பு. நம்மள அப்படிலாம் ஒண்ணு யாரும் கிடையாது. ஏதோ ஒரு சில பிள்ளைங்க அப்படி இருப்பாங்க, ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க, அதனால சமுதாயம் எல்லாம் அப்படி மாறி போகலையே. இன்னைக்கும் நல்ல பேர் இருக்கு இஸ்லாமிய சமூகம், முஸ்லீம்கள் அப்படின்னு சொன்னா முஸ்லீம்களுடைய பழக்க வழக்கம் வேற. முஸ்லீம்கள் அந்த பக்கம் கூட போக மாட்டாங்க, முஸ்லீம்கள் அதை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, முஸ்லீம்களுக்கு அதுக்கு ரொம்ப தூரம், அவங்க அதை ஹராம்னு நினைக்கிறவங்க அப்படின்னு மாற்று மத சகோதரர்கள் கூட நம்மளை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களே. அப்படித்தானே இன்னைக்கு சமுதாயம் இருக்கு என்றால் இருக்கு. குடிக்கிறது தப்புன்னு வழங்கின சமுதாயத்துக்கு, இதை செய்யறது போதையினுடைய போதை பழக்கம் தவறு என்று உணர்ந்த சமுதாயத்துக்கு, இந்த போதையை விற்பனை செய்வது உதவுவது தவறு என்று புரிய மறுத்தது ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தில், லுபின ஃபில் ஹம்ரி அஷ்ரா, ஒரு போதை ஒருத்த ஒரு போதை வஸ்துவை பயன்படுத்துகிறான் என்றால் அவன் ஒருவன் பயன்படுத்துகிற அந்த போதைக்கு பத்து பேர் லானத்து செய்யப்படுவார்கள். ஒருத்தன் உபயோகிக்கிற ஒரு போதைக்கு பத்து பேர் லானத்து செய்யப்படுவார்கள், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்களாக மாறி போவார்கள். அல் ஆசிரு லஹா வல் மாசூரத்து லஹு, யார் இதை தயாரித்தானோ அந்த தயாரிப்பாளர், அவன் தொடல, அவன் குடிக்கல. கள்ளக்குறிச்சியில மாட்டினவன் கூட அப்படித்தான் சொல்லியிருக்கான், கள்ளச்சாராய பாக்கெட் போட்டது இருபத்தஞ்சு வருஷமா நான் விற்பனை பண்றேன் இந்த கள்ளச்சாராயத்தை, ஆனா ஒரு டிராப் கூட ஏனாக்குல பட்டது இல்லைன்னு இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியும் தப்புன்னு, இது மோசமானது. தயாரிக்கிறவனுக்கு அதனுடைய விபரீதம் புரியுது, அதனால அவன் தொடறது இல்லை. அதனால நான் குடிக்கலையே, அதனால நான் நல்லவன் தப்பிக்க முடியுமா? எவ்வளவு பேர் குடிச்சதுக்கு காரணமா இருந்தவனே நீதான், நீ தயாரிச்சதுனாலதான் எவ்வளவு பேர் குடிச்சான். அதனால குடிப்பவனுக்கு மட்டுமல்ல, எவன் தயாரித்தானோ அவன், எவன் அந்த தயாரிப்பை வாங்கி விற்பனை செய்தானோ அவன், எவன் குடித்தானோ அவன், எவன் குடிப்பதற்கு ஊற்றி கொடுத்தானோ அவன். ஊற்றி கொடுத்தானா அவன் வாங்கி வச்சு விற்பனை செய்தால் ஊற்றி கொடுத்தான். யார் அந்த போதை வஸ்துவை சுமந்து சென்றானோ, டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்தான், வேற ஒண்ணும் பண்ணல. இவன் குடிக்கல, இவன் தயார் பண்ணல, இவன் கொண்டு போய் ஊத்தி கொடுக்கல, ஒண்ணும் பண்ணல. ஒருத்தன் சொன்னா இந்த பொருள் இருக்கு, இதை இங்கிருந்து இங்க கொண்டு வந்து தரணும், அதுக்கு உனக்கு இவ்வளவு கமிஷன் சொன்னான். இவன் ஒண்ணுமே பண்ணல, இருக்கிற பொருளை இங்கிருந்து அங்க இடம் மாத்தி கொடுத்தான், டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்தான். அது தன்னுடைய வாகனத்துல கொண்டு போனா கொண்டு போனா வாகனம் புடிச்சு கொண்டு போனான், ஏதோ ஒரு விதத்தில் இவன் அதற்கு துணை நின்றான். இந்த பொருள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இவன் துணை நின்றால் அவனும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவன். குடிச்சவனுக்கு, போதையை பயன்படுத்தியவனுக்கு என்ன தண்டனை உண்டோ அதே தண்டனை யார் இந்த போதை பயன்படுத்தப்படுவதற்கு காரணமாக, இது ஒரு இடத்திலிருந்து ஒரு இடம் செல்வதற்கு காரணமாக இருந்தானோ அவனுக்கும் அதே தண்டனை உண்டு. தாஜிருஹா ஒரு முத்தஜிருஹா, விற்கக்கூடிய விற்பனையாளன், வாங்கக்கூடியவன். அதே வார்த்தையில் அவன் விற்கக்கூடியவன், வாங்குபவன். ஷாஹிதுஹா யானி ஆரிசுஹா, அதை பிழிந்து கொடுக்கக்கூடியவன். மதுவினுடைய திராட்சையிலிருந்து திராட்சை ரசம் எடுத்து, திராட்சை ரசம் எடுக்கும் போது அது வெறுமனே திராட்சை ஜூஸா தான் இருந்துச்சு. ஆனால் ஒருத்தன் மதுவுக்காக அதை பயன்படுத்த போறான்னு தெரிஞ்சிருந்தும் மதுவுக்காக திராட்சை ரசத்தை விற்றவன். திராட்சை ஜூஸ் தப்பா? ஹலால். அந்த திராட்சை ஜூஸை தே தேக்கி வச்சு அதுல சிலதை கலந்தா மதுவாக மாறுது. ஒருத்தன் இந்த திராட்சை ஜூஸை மதுக்கே பயன்படுத்துகிறான் நல்ல தெரிஞ்சிருந்து திராட்சை ஜூஸ மது விற்பனைக்காக, எவன் மது தயாரிப்பானோ அவனுக்காக என்று விற்பனை செய்வதும் ஹராம், தப்பு. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நவுது பில்லா. இன்னைக்கு போதை வஸ்துக்கள்ல அதிகமாக பெயர் அடிபடுவது அதிகமான அபுதுகளாக இருக்கிறார். அப்துல்லாவோ அப்துல் ரஹ்மானோ ஆஹ் ஏதோ ஒரு அபுது, அல்லாஹ்வுடைய திருநாம அஸ்மால் ஹுஸ்னால இருந்து ஒரு பேரை எடுத்து தனக்கு பேராக வைத்துக் கொண்ட யாரோ ஒரு அபுது ஏதோ ஒரு விதத்தில் இது மாதிரியான போதை வஸ்துக்களை கடத்துவதிலேயோ, அதை கொண்டு வருவதிலேயோ, அதை கொடுப்பதிலேயோ, அதை விற்பனை செய்வதிலேயோ, அதை கைமாற்றி விடுவதிலேயோ, அதை வாங்கி கொடுப்பதிலேயோ, அதற்காக பொருளீடு செய்வதிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறார்கள், சம்பந்தப்படுகிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். காரணம், இது அவ்வளவு கொடூரமானது, அவ்வளவு கொடுமையானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவில் கூட நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு மோசமானது. அப்துல் ரஹ்மான் சுல்லமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷரிப நஃபரும் மின் அஹ்லி ஷாம் அல் ஹம்ர். இப்ப ஏற்கனவே இந்த ஆயத்தை இறங்கினப்ப, இதுக்கு முன்னாடி ஹராமாக்கப்படுவதற்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றவங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவங்க, ரசூலுல்லாஹை ஏற்றுக்கொண்டு மக்காவுல இருந்தாங்க. மக்காவுல இருக்கும்போது ரசூலுல்லாஹை ஏற்றிருந்தாங்க. மதீனாவுக்கு வந்தப்போ அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. இந்த மதீனாவுக்கு வந்து இந்த ஆயத்து இறங்குறதுக்கு முன்னாடி சாராயம் குடிச்சிருப்பாங்க, மது அருந்திருப்பாங்க, போதைப் பொருள் பயன்படுத்தி இருப்பாங்க. பயன்படுத்தின பிறகு இறந்து போனாங்கல்ல, அவங்க நிலைமெல்லாம் என்ன? இந்த ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இப்ப ஏற்கனவே குடிச்சிட்டு இறந்து போனாங்களா, அவங்களுடைய நிலைமை என்ன? அவங்களுக்கு ஹராம் என்கிற இந்த சட்டம் வருவதற்கு முன்னால் உள்ள நிலைமை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா லைஸ அலல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி ஜுனாஹுன் ஃபீமா தஇமு, ஹராமாக்கப்படுவதற்கு முன்பு யார் அதை பயன்படுத்தினார்களோ அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு இந்த ஆயத்தை இறக்குனான். இந்த ஆயத்தை புடிச்சிட்டு அவத்த இந்த ஆயத்தை புடிச்சிட்டு ஒரு அஹ்லு ஷாம், ஷாம் நாட்டை சார்ந்தவன் தண்ணி அடிச்சுட்டு அவனுக்கு எண்பது கசையடிகள் கொடுக்கணும் என்கிற தீர்ப்பளிக்கப்பட்ட போது இந்த ஆயத்தை ஓதி காட்டுறான். ஐந்தாவது சூறால தொண்ணூத்தி மூணாவது ஆயத்தாக இன்னைக்கும் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத், லைஸ அலல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஜுனாஹுன் ஃபீமா தஇமு, இதுக்கு முன்னால் குடிச்சதெல்லாம் தப்பில்லை, அல்லாஹ் அதை மன்னிப்பான் என்று சொன்னான்ல. இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வே சொல்லிட்டான் மன்னிக்கிறான், நீங்க என்ன கசையடி கொடுக்கிறது? அல்லாஹ்வே மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டான், நீங்க என்ன கசடி கொடுக்கிறதுன்னு அவன் எதிர்த்து பேசுறான். அப்ப அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களுடைய பெரும் கூட்டத்தை கூட்டி ஷாவருகும் அவர்களிடத்தில் மஷ்வரா செய்யறாங்க, ஆலோசனை கேட்கிறாங்க, என்ன செய்யறது, இவங்களுக்கு தண்டனை கொடுக்க. இப்படி ஒரு ஆயத்தை கொண்டு வந்து கேட்கிறான். யா அமீரல் முஃமினீன் இன்னஹும் இஃப்தரவ் அலல்லாஹ். சில பேர் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யறாங்க, அவங்க அல்லாஹ்வுடைய வசனங்களை எடுத்துக்கொண்டு, அல்லாஹ்வுடைய ஆயத்தை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் சொல்லாத கருத்தை அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ்வின் மீதே இட்டு கட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது.
அந்த கூட்டம் சில ஆயத்துகளை காரணம் காட்டி குடிக்கிறது தான் தப்பு, கடத்துறது தப்பில்லை, குடிக்கிறது தான் தப்பு, கைமாத்தி விடுறது தப்பில்லை, செய்யறதுதான் போதை பயன்படுத்துவதுதான் தப்பு, அதுக்கு துணை போறது தப்பு என்று சொல்லும் கூட்டம் இருக்கும், இருந்தது. சஹாபாக்கள் காலத்துல இருந்தது. இருந்த ஒரு ஆயத்தையே காரணம் காட்டி இப்படி சொன்ன போது சஹாபாக்களுடைய கூட்டம் ஒட்டுமொத்தமாக சொன்ன வார்த்தையா, அமீரல் முஃமினீன் இன்னஹும் இஃப்தரவு அலல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வின் மீது அல்லாஹ் சொல்லாததை இட்டு கட்டுகிறார்கள். வஷரஉ ஃபீ தீனிஹி மா லம் யஅதன் அல்லாஹ், அல்லாஹ் அனுமதிக்காத ஒன்றை இவர்கள் மார்க்கத்தில் உடன்பட்டது, தாராளமாக செய்யலாம் என்று அனுமதி கொடுக்கிறார்கள். ஃபல்ரிப அனாகஹும், இவர்களுக்கு தண்டனை எல்லாம் எண்பது கசையடி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் குடிச்சிட்டு தெரியாம குடிச்சிட்டேன்னு சொல்றான்ல, அவனுக்கு தான் எண்பது கசையடி கொடுக்கணுமே தவிர, எவன் இப்படி பேசுகிறானோ, ஆயத்தை வச்சே பேசுகிறானோ அவனை ஃபல்ரிப அனாகஹும், அவர்களுடைய கழுத்தை வெட்டுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, அவன்லாம் வாழ விடக்கூடாது. அவன் வாழ்றதே தப்பு உலகத்துல. இவனால இன்னும் பல முசீபத்துகள் ஏற்படும், இன்னும் பல ஆபத்துகள் ஏற்படும் மார்க்கத்துக்கு. அதனால இவன் இவர்கள் வாழ்வதற்கு அருகதையற்றவர்கள். ஃபல்ரிப அனாகஹும், அவர்களுடைய கழுத்தை வெட்டுங்கள் என்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா மட்டும் அந்த கூட்டத்தில் அமைதியாகவே இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, மாத்தராயா அலி, என்ன எல்லாரும் கருத்து சொல்றாங்க, அல்லாஹ் சொல்லாத ஒண்ணு அநியாயத்துக்கு இவனுங்கெல்லாம் சேர்ந்து அல்லாஹ் சொன்னதாக இட்டு கட்டுறாங்க, அதனால அல்லாஹ்வின் மீதே இட்டு கட்டக்கூடிய இவனுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது, கழுத்தை வெட்டுங்கன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்ட போது அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அரா அன் தஸ்ததீபகும், அவங்க ஏதோ அறிவில்லாம புத்தி இல்லாம ஆயத்தை புரியாம பேசுகிற ஒரு கூட்டம். இவர்களை பொறுத்தவரை முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்கள்ட்ட நீங்க செய்யறது தப்பு, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க. ஒரு ஆயத்து இறங்கிய பிறகு சட்டம் வேற, ஒரு ஹராம் வருவதற்கு முன்னாடி சட்டம் வேற என்பதை புரிய வைங்க. ஃபைல்லம் யதூபு, அவர்கள் தௌபா செய்ய மறுத்தால், அதெல்லாம் முடியாது, நான் சொல்றதுதான் சரி என்று அவர்கள் தௌபா செய்ய மறுத்தால் ஃபல்ரிபானாக்கவும், இனி அவனுங்களை விடக்கூடாது, வெட்டுங்க தலைய. எல்லா சஹாபாக்களும் சொல்ற மாதிரி அவனை வாழ விட வேண்டாம், தலையை வெட்டுங்க. தாபு, அவர்கள் தவறை உணர்கிறார், ஆமா இல்ல தப்பு, நாங்க விளங்குனது தப்பு, நாங்க குர்ஆன் ஆயத்தை வச்சு சொன்னது தப்பு என்று அவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் ஃபதரிபுஹும் சமானீன ஜல்தா, அப்ப அவர்கள் உபயோகப்படுத்தியதற்காக அவர்களுக்கு எண்பது கசையடி கொடுங்கள் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆலோசனை சொல்ல, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த ஆலோசனையை ஏற்று அந்த அஹ்லு ஷாமுடைய இளைஞர்களிடத்தில் வம்பு செய்யணும்னே சில பேர் இருப்பாங்களே, அவனுங்களை கூப்பிட்டு அவனுங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எப்ப நீ சொல்றது தப்பு, தௌபா செஞ்சா எண்பது கசையடியோடு போயிடு, தௌபா செய்ய மாட்டேன் நான் சொல்றதுதான் சரின்னு நின்றா உனக்கு தண்டனை தான். என்ன தண்டனை? கழுத்தை வெட்டுற தண்டனை. அவர்கள் தௌபா செய்து மீண்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. எனவே இந்த போதையினுடைய விஷயத்தில் மார்க்கத்தை பொறுத்தவரை, இஸ்லாத்தை பொறுத்தவரை அது பக்கத்துல கூட போகக்கூடாதுங்கிற நிலைமை தான். அதனுடைய அதனுடைய நிழல்ல கூட நிற்கக்கூடாது என்கிற நிலைதான். எனவே போதை பொருள் பயன்படுத்துவது எவ்வளவு தவறு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யாரோ ஒருத்தன் தானே கெட்டு போறான், எவனோ கெட்டு போறான், நாம செய்யற செயல்னால நம்ம புள்ள நல்லா இருக்கு, அவன் புள்ளையோ கெட்டு போகுது, அவன் அப்படி வளர்த்திருக்கான் அவன் புள்ளைய, அவன் அப்படி விட்டுருக்கான் அவன் புள்ளைய, அதனால அவன் புள்ள கெட்டு போனான், இதுக்கு நம்ம எப்படி பொறுப்பாக முடியும் என்று கூட சில பேருக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்தவர்கள் பிள்ளைகள் கெடுவதற்கு நாம் காரணமாக இருந்தால் அல்லாஹ் நம் பிள்ளைக்கும் அந்த நிலையைத்தான் உருவாக்குவான். நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் நம் இளைஞர்களையும் நம் குழந்தைகளையும் காப்பாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.